கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். நரியும் காகமும். ஓசூருக்கு பக்கத்துல சிக்க திருப்பதி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போற வழியில பாகலூர் அப்படின்னு இன்னொரு ஊரும் இருக்கு. இந்த ஊரோ ரொம்ப விவசாய நிலங்கள் கொண்ட ஊரு. இங்க நிறைய மரங்கள், தோட்டங்கள் அப்படின்னு எல்லா வகையான பழங்கள், காய்கறிகளும் விளைவிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல தான் நிறைய சாமந்தி பூக்களும் பூக்கும். அவ்வளவு தோட்டங்கள் இருக்கு இந்த ஊர்ல. அப்படி இருந்தபோது பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சமயம் இந்த பாகலூர்ல இருந்த காட்டுப்பகுதி ஒண்ணுல நரி ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்துச்சு. இந்த நரியோ ஒரு நாள் இந்த காட்டுல இருக்கிற நாவல் பழத்தை பறிச்சு சாப்பிடணும் அப்படின்னு அத ஆசையோட பார்த்துச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் இந்த நரியால அந்த மரத்து மேல இருந்து இந்த பழங்களை பறிக்க முடியல. ஆஹா, என்னடா இது, இந்த பழத்தை நம்ம ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டே இருக்கோம், இதை சாப்பிடலான்னு நினைச்சா நம்மளால இதை எட்டி பறிக்க கூட முடியலையே, இவ்வளவு உயரத்துலயா இருக்கும் இந்த பழம், ஏன் இது கீழெல்லாம் பழுக்க கூடாதா அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிட்டு அந்த மரத்தையே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இது ஏக்கமா பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல இந்த தோட்டத்துல திடீர்னு நல்லா காத்து வீச ஆரம்பிச்சிச்சு. அப்படி காத்து வீசும்போது இந்த தோட்டத்துல இருந்த பழங்களும் இந்த கொடியிலிருந்து கொஞ்சம் தப தபன்னு கீழே விழ ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த இந்த நரிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாடா, என்னடா ஒன்னு ரெண்டு பழம் சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி காத்தடிச்சு இவ்வளவு பழங்கள் விழுந்திருக்கு, ஐ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இந்த கீழே விழுந்திருந்த பழங்களை எல்லாம் லபக்கு லபக்குன்னு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி ஓடி இந்த நரி நல்லா ருசிச்சு சாப்பிட்டுச்சு. அப்பதான் இந்த தோட்டத்துக்குள்ள ஒரு காக்காவும் வந்துச்சு. அது வந்து நேர இந்த கொடிகள் மேல உக்காந்து இந்த பழங்களை எல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அத கவனிச்சிச்சு இந்த நரி. கவனிச்சது மட்டும் இல்லாம தன் வாயில ரெண்டு மூணு பழங்களை வச்சுக்கிட்டே இந்த காக்காவை பார்த்து, ஏ காக்கா, நீ எதுக்கு மேல உக்காந்து இந்த பழத்தெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிடுற அப்படின்னு சொல்லி தன் வாயில இருந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு, ஏ காக்கா, நீ எதுக்கு இந்த கொடி மேல உக்காந்து பழத்தெல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? எதுக்காக கஷ்டப்படுற? இங்க வந்தேன்னா கீழே இவ்வளவு பழம் விழுந்து கிடக்கு, இதை நீ சுலபமா எடுத்து சாப்பிடலாம் தானே அப்படின்னு காக்காவை பார்த்து இந்த நரி கேட்டுச்சு. அதுக்கு இந்த காக்காவோ நரிய பார்த்து, ஏ நரியே, இந்த பாரு, சுலபமா கிடைக்கிறது என்னைக்கும் நிலைச்சு நிக்காது. நம்ம எப்பயும் உழைச்சு சம்பாதிச்சாதான் அது நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்திலிருந்து பறந்து போயிடுச்சு. இந்த காக்கா இப்படி சொன்னதும் இந்த நரி அதை பெருசா பொருட்படுத்திக்காம அங்க இருந்த இன்னும் கொஞ்சம் பழங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு தன்னோட குகையை நோக்கி போயிடுச்சு. அப்புறமா அடுத்த நாள் திரும்பவும் பசி வந்த உடனே இந்த தோட்டத்துக்கே வந்துச்சு. அங்க வந்து இந்த பழம் விழுமா அப்படின்னு இந்த கொடிகள் கீழே உக்காந்து காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அன்னிக்கோ மேகங்கள் எதுவும் இல்லாம மழையும் வராம ரொம்ப வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால சுத்தமா காத்தே இல்ல. இந்த நரியும் கூட ராத்திரி வரைக்கும் ஏதாவது பழம் கீழே விழுமா விழுமா அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா பழம் விழுந்த பாடே இல்லை. அப்பதான் இந்த நரிக்கு மொத நாள் காக்கா சொன்ன அந்த நீதி புரிய ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, இந்த காக்கா ரொம்ப நல்ல விஷயத்தை தான் நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருக்கு, நம்ம தான் அதை பெருசா ஞாபகத்துல வச்சுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு. இதுக்குதான் ஔவையார் ஆத்திச்சூடியில கேள்வி முயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது படிச்சவங்க சொல்ற நூல்ல இருக்கிற பொருளை கேட்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம எப்பயும் நம்ம வீட்டுல இருக்கிற நம்மளோட பெரியவங்களான நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, நம்ம கூட பிறந்த அக்கா அண்ணா, சில சமயங்கள்ல தம்பி தங்கச்சி அப்படின்னு நம்மளை விட நிறைய அனுபவம் வாய்ந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சு நமக்காக நன்மை சொல்ற இவங்களை எப்பயும் மதிச்சு அவங்க சொல்ற விஷயங்களை காது கொடுத்து கேட்கணும், அதுபடி நடந்துக்கவும் செய்யணும். சரியா? அவ்வளோதான்.